நீதி வேண்டும், நீதி வேண்டும். ராணுவத்தினரால் கடத்தி செல்லப்பட்ட வேண்டும், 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 வேண்டும். ராணுவத்தினரால் கடத்தி செல்லப்பட்டவர்கள், வெள்ளவானில் கடத்தி செல்லப்பட்டவர்கள், வெள்ளவானில் கடத்தி செல்லப்பட்டவர்கள், ராணுவத்தினரால் கடத்தி செல்லப்பட்டவர்கள், ராணுவத்தினரால்.
சரியா? ஆ கரெக்டாக வைங்க. ரெண்டு.
சரியாகிய நான் எனது காணா போன மகன் இந்த விடயமாக நாங்கள் இந்த போராட்டத்தை எத்தனை வருடமாக செய்து கொண்டு வருகிறோம். கொட்டும் மழையிலும் பனியிலும் வெயிலுமாக திரிஞ்சு இந்த போராட்டத்தை போராடி கொண்டு வாகிறோம் வருகிறோம். எந்த உற எந்த ஒரு அமைப்புகளும் எங்களுக்கு சரியான நீதியை வழங்குதில்லை. புள்ளிகள் எங்கே இருக்குது, புள்ளிகளுக்கு என்ன நடந்தன்ற ஒரு செய்தியை எங்களுக்கு வழங்குகினமில்லை. நாங்களும் போராட்டத்தை செய்து இந்த ரோட்டு தெருவிலெல்லாம் கிடந்து கத்திக்கொண்டே வருகிறோம். எங்களோட புள்ளிகளுக்கு என்ன நடந்தது, எங்களோட புள்ளிகள் எங்கே இருக்கினோம், எங்களோட புள்ளிகளை எப்போ ஒப்படைப்பினோம் என்ற ஒரு வார்த்தையை எந்த ஒரு அரசாங்கமும் எங்களுக்கு கூறி முடிக்குதில்லை. நெடுக காணாம போன ஊர்வலம் என்று நாங்கள் போராடி கொண்டே இருக்கிறோம். எங்களோட புள்ளிகளை விடும் வரையும் நாங்கள் போராடுவோம். எங்களோட உயிர் உள்ள வரையும் போராடுவோம். எட்டு மாவட்டமும் சேர்ந்து ஒற்றுமையாக போராட வேண்டும். இந்த புள்ளிகளை காணையில் என்றுதானே இந்த சங்கத்தை நாங்கள் வளர்த்த நாங்கள். இந்த சங்கத்துல நாங்கள் ஒற்றுமையாக போராட வேண்டும். எட்டு மாவட்டமும் ஒன்றா சேர்ந்து ஒரு குயில் எழுப்ப வேண்டும், ஒரு குரல் எழுப்ப வேண்டும். பல கை தட்டித்தான் ஓசை வரும். எல்லோரும் சேர்ந்துதான் எங்களை புள்ளிகளை தேட வேண்டும். நாங்கள் பிரிந்து தேடக்கூடாது.
காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி ராமநாதன் கோவிலவாணி. நாங்கள் இந்த போராட்டம் இன்று பதினஞ்சு வருடமாகவும் எங்களுடைய உறவுகளை தேடி போராடி கொண்டிருக்கின்றோம். அந்த வேளையில் இன்று எட்டு வருடமாகவும் நாங்கள் தனித்துவமாக எங்களுடைய போராட்டத்தை எட்டு மாவட்டமும் சேர்ந்து இன்று போராடி த தனித்துவமான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதே வேளையில் எங்களுடைய அந்த உறவுகள் எங்களுக்கு கிடைக்க வேண்டும். எங்களுடைய உறவுகள் எங்களுக்கு கிடைக்க வேண்டும். அதே நேரத்தில் நாங்கள் ஒவ்வொரு மாதமும் காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை தான் நாங்கள் இவ்வளவு காலமும் போராடி முப்பதாம் தேதி போராடி கொண்டு வந்தோம். இப்போ சென்ற மாதத்திலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் தொடர்ச்சியாக தொடர் போராட்டமாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளைக்கும் எங்களுடைய போராட்டத்தை தொடர்ச்சியாக நடத்தி வருகின்றோம். எங்களுடைய போராட்டம் எங்களுக்கு எங்களுடைய உறவுகள் வேண்டும். எங்களுக்கு இலங்கை அரசாங்கத்திடம் வந்து எந்த பதிலும் கிடைக்காத பட்சத்தில் தான் நாங்கள் சர்வதேசத்திடம் மண்டியிட்டு நிற்கின்றோம். எங்களுக்கான நீதியை, எங்களுக்கான உங்களோட உறவுகளுக்கான நீதியையும் எங்களுக்கு உங்களோட உறவுகளையும் தேடித் தருவதே சர்வதேசத்திடம்தான் இருக்கின்ற என்பதை இந்த ஊடக வாயில் கேட்டுக்கொள்கின்றோம். நாங்கள்.